அனைவருக்கும் வணக்கம். 10ஆம் வகுப்பு பாடம் 2ல் பயிற்சி 2.6ல் ரெண்டாவது கணக்கு பார்க்கலாம். 5லிருந்து தொடங்கி எத்தனை தொடர்ச்சியான ஒற்றை முழுக்களை கூட்டினால் கூடுதல் 480 கிடைக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ போன கணக்கில் நம்ம எஸ்என்னை கண்டுபிடிச்சோம். எஸ்என்னோட வேல்யூ என்னன்னு கேட்டிருந்தாங்க, கண்டுபிடிச்சோம். இந்த கணக்கில் SN is equal to 480 கொடுத்துட்டாங்க. ஏவோட value A is equal to 5 அப்படின்னு கொடுத்துட்டாங்க. தொடர்ச்சியான ஒற்றை முழுக்கள் ஆட் இன்டீஜர்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ ஆட் நம்பர்ஸ் அப்படின்னா இது கூட 2 2 நம்பர்ஸ் ஆட் பண்ணிகிட்டே போகணுமா, ஏன்னா 5ல் ஸ்டார்ட் ஆகுது. அடுத்து 2 ஆட் பண்ணால் கம்பல்சரி ஆட் நம்பரில் தான் கிடைக்கும். அப்போ d is equal to 2. சரிங்களா? நமக்கு அந்த தொடர் வரிசை எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா 5, 7, 11 அப்படியே போயிட்டே இருக்கும். ஸோ இதை ஆட் பண்ணால் நமக்கு ஒரு இடத்துல போயிட்டு ஒரு டைம் இருக்கும். இந்த டைம் என்னன்னு தெரில. மொத்தத்தையும் ஆட் பண்ணால் நமக்கு 480 கிடைக்குதான். ஓகேங்களா? இப்போது எத்தனை உறுப்புகளை கூட்டினால் நமக்கு 480 கிடைக்கும், இது என்னன்னு தெரியல. நம்ம n வந்து கண்டுபிடிச்சா போதும். ஓகேங்களா? இதனுடைய வேல்யூ கண்டுபிடிக்க வேணாம், n கண்டுபிடிச்சா போதும். ஓகே, இப்போ நம்ம எஸ்என் ஃபார்முலா எடுத்துக்கலாம். Sn is equal to n by 2 into 2a plus n minus 1 into d. இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எஸ்என்னோட வேல்யூ கொடுத்துருக்காங்க 480. என்னோட வேல்யூ தான் கண்டுபிடிக்கணும், அப்படியே இருக்கட்டும். 2 இன்ட்டு ஏவோட value 5 plus n minus 1, n தெரியல, அப்படியே இருக்கட்டும். டியோட வேல்யூ 2. ஓகே, இப்போ தெரியாத வேல்யூ ஒரே சைடு இருக்கட்டும், நம்பர்ஸ்லாம் ஒரு சைடு கொண்டு போயிடலாம். இப்போ இங்கே இருக்கிற டினாமினேட்டில் இருக்க 2 இந்த பக்கம் வந்ததுன்னா மல்டிபிள் ஆகிடும். 480 is equal to n into 2 5 are 10 plus 2n minus 2. இப்போ இதை என்ன மல்டிப்ளை பண்ணோம்னா நமக்கு ஒரு குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன் ஃபார்மெட்டுக்கு வரும். ஸோ இதை மல்டிப்ளை பண்ணிக்கிறேன். 10n plus 2n square minus 2n, 10n minus 2n வந்து 8n கிடைக்குது, plus 2n square equal to 960. So இப்போ இதை ரீரைட் பண்ணிக்கலாம். 2n square plus 8n minus 960 is equal to 0. Again 2வால் divide பண்ணோம் அப்படின்னா n square plus 4n minus 480 is equal to 0ன்னு கிடைக்குது. ஸோ இப்போ இந்த குவாட்ராட்டிக் ஈக்குவேஷனை சால்வ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம டூ நம்பர்ஸை மல்டிப்ளை பண்ணோம்னா நமக்கு மைனஸ் 480 கிடைக்கணும். சேம் நம்பர்ஸ் ஆட் பண்ணால் 4ன்னு கிடைக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன் ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ இது எந்தெந்த நம்பர்ஸை மல்டிப்ளை பண்ணால் நமக்கு 480 கிடைக்கும், சேம் நம்பர்ஸை மைனஸ் பண்ணால் நமக்கு 4 கிடைக்கணும். சரிங்களா? ஓகே, எந்தெந்த நம்பர் மல்டிப்ளை பண்ணலாம் பாருங்கள்.
480, 480னா 6 6 8. Okay, நான் குவாட்ராட்டிக் ஈக்குவேஷனை யூஸ் பண்ணிக்கிறேன். X is equal to, sorry, இங்கே n is equal to minus b plus or minus root of b square minus 4ac divided by 2a. So b ஓட value minus 4, b ஓட value plus 4, இங்கே மைனஸ்னு இருக்குது. Plus or minus 4 square minus 4 into 1 into 480 divided by 2 into 1. So minus 4 plus or minus root of 16 minus, so minus 480, 16 plus 0 to 390 divided by 2. So minus 4 plus or minus root of 16 plus add பண்ணிக்கலாம். 1 9 16 add பண்ணால் 36 னு வருது, divided by 2. So எந்த நம்பரை ஸ்கொயர் பண்ணால் 1936 கிடைக்கும்? 44. ஓகே, 44 கிடைக்குது. ஸோ அப்போ minus 4 plus or minus 44 divide by 2. So minus 4 plus 44 by 2ன்னு எடுக்கலாம், minus 4 minus 44 divide by 2ன்னு எடுக்கலாம். ஸோ அப்போ நமக்கு என்ன கிடைக்கும்? 40 by 2 comma minus 48 divide by 2. So அப்போ ஆன்சர் வந்து 20 comma minus 24. Okay, நமக்கு n வந்து 20 கமா மைனஸ் 24ன்னு கிடைக்குது. ஸோ n வந்து நெகட்டிவில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அதனால் n is equal to 20, இதுதான் சரியான விடை.